Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பெயர்ச்சி நிகழப்போகுது. அது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுதுங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறதே வந்து நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து தனியாக வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக இப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருக்குன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக இருப்பாங்க. இப்போ கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியன், உங்களுக்கு மிதுனம்னா புதன், இந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் இந்த ராகு கேது மட்டும் எந்த வீட்டை போய் அமர்றாங்களோ அந்த வீட்டினுடைய மொத்த அதிகாரத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த ராசி அதிபதி என்ன செய்வாரோ அந்த ஒர்க்கை வந்து இவங்க செய்வாங்க. அது மாதிரியான ஒரு தன்மையுடையவங்க. ரெண்டாவது, இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் ரிவர்ஸில் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸில். மற்ற கிரகங்கள் வந்து இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி போகுதுன்னா இவங்க வந்து கடகம், மிதுனம் இப்படி வருவாங்க. ரிஷபம், மேஷம் இப்படி சுற்றுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒரு மூன்று கிரக பயிற்சிகளை எல்லாருமே கவனிப்பாங்க. முக்கியமாக ஃபஸ்ட்டு குரு, அதன் பிறகு ராகு கேது. ஏன்னா இது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன விதமான மாறுதல்களை ஏற்படுத்துதுங்கிறத பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து மாறக்கூடியது. ஒரு கிரகத்திலிருந்து அடுத்த கிரகத்திற்கு போகக்கூடியது, ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு வந்து நகரக்கூடியது. அதே போல் சனி சனி வந்து இரண்டரை வருட காலங்கள் எடுத்துக்கும். பட் அந்த இரண்டரை வருட காலங்கள்லையுமே சமயத்தில் வந்து உங்களுக்கு அதிசாரம், அதே மாதிரி வக்ரம், இது மாதிரியான தன்மைகள்ல இடம் மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. சாதாரண ஒரு குப்பையில் இருக்கிறவனை குபேரனாக்கும், குபேரனை இருக்கிறவனை குப்பைகளை கொண்டு வந்து ஊற்றும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மாறுதுங்க. குரு, சனி, ராகு, கேது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எந்த கிரகம் நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது. இதில் பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். பன்னெண்டு ராசியினருக்குமே. ஏன் பன்னெண்டு ராசிக்குமேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ராகு கேது கைவிடுதா, குரு நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. குரு கைவிடுறாரா, சனி நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணுதா, மற்ற மூன்று கிரகங்கள் குரு, ராகு, கேது நல்லது பண்ணுதான்னு பாருங்க. நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகமாச்சும் உங்கள் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. ஸோ எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்கலாம், லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். கும்பராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசிக்கு உங்களுடைய ராசிக்குள்ளாரியே அமரப்போகிறார் ராகு. ஜென்மத்தில் வந்து அமரக்கூடிய ராகு. இன்னொரு பக்கம் ஏழரை சனி வேற நடக்குது. இது வந்து உங்களுக்கு இறைவன் காண்பிக்கக்கூடிய ஒரு வழியாக, ஒரு அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க நெகட்டிவாக சொல்கிறேனே அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடம் கொடுக்காதீங்க. இது ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம சாதகமான ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு வழிகாட்டியாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சோர்வுகள், கடன் சிக்கல்கள், உடல் ஆரோக்கிய கேடுகள் இது எல்லாமே நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்ததற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் குருவினால் ஆரோக்கிய மேன்மை அப்படிங்கிறது நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை வந்து காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ராகு வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுவார். ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன்களாகவே நடக்கும். இன்னொரு பக்கம் கேது வந்து களத்திர ஸ்தானமான ஏழாம் வீட்டிற்கு நகர்றார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் வந்து உங்கள் வீட்டில் வந்து திருமண ரீதியான ஒரு விஷயங்கள் முன்னெடுக்கிறீங்க, வரன் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து சுணக்கங்கள் ஏற்படும், டிலேஸ் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும், கடைசி நிமிஷத்தில் ஒரு விஷயம் தட்டி போகும், இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஆனால் எது வந்து பாசிட்டிவாக இருக்கும்னா, இறை வழிபாடு, பரிகாரங்களை செய்து முடிப்பது, குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று வருவது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு மனநிறைவை தரும். புனித யாத்திரை சென்று வருவது, இது போன்ற விஷயங்கள்லாம் நன்மையை தரும். ஆக மொத்தத்தில் இதில் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, கமர்ஷியலாக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் துவங்கினாலும் ஆரம்பித்தாலும் அதில் மிக அதிகமாக கவனம் தேவை. ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸை தரும். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக ஜாக்கிரதையாக கத்தியின் மீது நடப்பது போன்ற ஒரு பெயர்ச்சி காலமாக ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இதில் ஒரு ஆறுதல் பரிசாக உங்களுக்கு அமையக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டு நிகழுதுன்னா மே பதினைந்தாம் தேதியே குரு வந்து நகர்ந்திருப்பார். அப்போ அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து குருவினுடைய சுப பார்வை வந்து ராகுவின் மீது விழுது. ஸோ ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து பெருமளவுக்கு கம்மியாயிடும். ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த சர்ப்ப கிரகம் ஜென்மத்திலேயே அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சுப கிரகத்தின் பார்வை வீச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி அதிர்வலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இணையான ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மைண்டு வந்து ஒரு பக்கம் சோர்வு அடைந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல முடிவுகளை எடுக்க வைப்பார். இப்போ சில பேர் வந்து ரொம்ப ஒரு வெறுப்புணர்ச்சியோட, இப்போ என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் ஒரு கந்து வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு இடத்துல பணம் வேணுமா, என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய மென்டல் கிளாரிட்டியை வந்து குரு தருவார். நம்ம அவ்வளோ சிரமப்பட வேண்டாம், நம்ம இப்போ இந்த முயற்சியை எடுத்தோம்னா நமக்கு ஒரு பேங்க் லோன் மூலமாகவே நமக்கு அந்த ஆதாயங்கள் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு கரெக்டான ஒரு வழிகாட்டுதல்களை குரு உங்களுக்கு வழங்கி உங்களை காப்பாற்றி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலம்தான். அதற்காக நீங்கள் அதிகப்படியாக ரிஸ்கையோ அகலக்காலோ வைக்கக்கூடாதுங்கிறத மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது ராகு கேது பயிற்சிக்குரிய இந்த பொது பலன்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு பயிற்சி காலகட்டங்கள்லையுமே சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சாதகங்களை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் பாதகங்களை மிகவும் குறைத்து கொள்வதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரையே மந்திர சக்தியாக மாற்றுவது. இப்போ நான் சொல்லக்கூடியது விளையாட்டு இல்லைங்க. குருவுடைய அருள் இருந்தால்தான் இது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் குரு மகான்களின் அருளும் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விதியே மாறும் அவருடைய பெயரினால. நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அவங்களுடைய இயற்பெயர் ஒன்றாக இருந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையில முக்தி நிலை அடையும் பொழுது, தீட்சை பெறும் பொழுது வேற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். நரேந்திரநாத் விவேகானந்தராக மாறுறாரு, வெங்கடநாதர் ஸ்ரீ ராகவேந்திரராக மாறுறாரு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா பெயருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க. அந்த பெயரினுடைய சப்தம் வந்து உங்க வாழ்க்கையில காலம் முழுக்க நிரந்தரமாக நல்ல பலன்களை கொண்டு வரணும்னா அது உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்க சரி செய்து கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு இந்த பதிவின் மூலமாங்கிறத நீங்க உறுதியாக நம்புங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம், பாசிட்டிவான சேஞ்சஸ் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நொடி உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி நம்ம செக் பண்ணணும்? ஏற்கனவே அமைந்திருக்கிற பெயர் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பெயர், பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் அனுப்பலாம். சில பேர் குழந்தைக்கு அப்போ தான் பேர் வச்சுருந்துருப்பீங்க, அந்த பெயர் சரியாக இருக்கா, அவங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த பெயர் அமையுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொது பலன்களாக தருவதாக இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே நல்லது பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும், அது வெளிப்படையாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன். அப்படி நல்லது பண்ணலைன்னா என்ன செய்யணும், அப்படி செய்வதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் விருப்பப்பட்டீர்கள் என்றால் அதன் பிறகு என் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி பற்றி அதில் நான் சொல்ல போகிறேன். பிறந்த தேதியின் கூட்டு எண் என்னென்ன தன்மைகளில் உங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக நான் சொல்ல போகிறேன். விருப்பமுள்ளவர்கள் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கான மிக சக்தி வாய்ந்த பெயர் திருத்தம் அமைவதற்கான காலம் இது. இதுவே வந்து குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் லைஃப்பில் மாபெரும் அச்சீவ்மெண்ட்டை இந்த வருஷ கடைசிக்குள்ளார நீங்கள் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.